வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தினசரி தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்கள் ஒரு கிலோ அளவில் அவல்பூந்துறையில் முப்பது ரூபாய் முப்பத்தி மூணு காசுகள் முதல் நாற்பது ரூபாய் ஒரு காசுகள் வரையிலும், முத்தூரில் இருபத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகள் முதல் முப்பத்தெட்டு ரூபாய் இருபது காசுகள் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் முப்பத்தேழு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் நாற்பத்தி நான்கு ரூபாய் வரையிலும், பொள்ளாச்சியில் நாற்பது ரூபாய் முதல் நாற்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் ஒரு கிலோ தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் பச்சைக்காய் முப்பது ரூபாய் முதல் முப்பத்தி ஒரு ரூபாய் வரையிலும், சேலத்தில் பச்சைக்காய் முப்பத்தி எட்டு ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரையிலும், நெகமத்தில் முப்பத்தி ஏழு ரூபாய் முதல் நாற்பத்தி இரண்டு ரூபாய் வரையிலும், பேராவூரணியில் முப்பத்தைந்து ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. இனி ஒரு தேங்காய்க்கான விலை நிலவரங்கள். தாளவாடியில் ஒரு தேங்காய் பதினெட்டு ரூபாய் ஐம்பத்தொன்பது காசுகள் முதல் இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தொன்பது காசுகள் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காய் பத்தொன்பது ரூபாய் முதல் இருபத்தி நான்கு ரூபாய் வரையிலும், பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் முப்பது ரூபாய் முதல் முப்பத்தி இரண்டு ரூபாய் வரையிலும், பேராவூரணியில் ஒரு தேங்காய் எட்டு ரூபாய் முதல் பத்தொன்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் ஒரு தேங்காய் ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் பதிமூணு ரூபாய் வரையிலும், நெகமத்தில் ஒரு தேங்காய் பதினான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் இருபத்தி ஒரு ரூபாய் வரையிலும், கிருஷ்ணகிரியில் ஒரு தேங்காய் ஏழு ரூபாய் முதல் பதினோரு ரூபாய் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காய் பத்தொன்பது ரூபாய் முதல் இருபத்தி நான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு இளநீர் பதினைந்து ரூபாய் முதல் பதினேழு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோவின் இறுதியில் கொப்பரை தேங்காய்க்கான விலை நிலவரங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.